ஜனநாயகன் படத்துக்கு என்ன பிரச்சனை வந்திருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சென்சார் போர்டு உண்மையிலேயே வந்து யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிறதும் தெரியும். ஆனால் இந்த பூனையும் பாலை குடிக்குமான்ற மாதிரி வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருக்குது பிஜேபி. சென்சார் போர்டு பாடாக படுத்தி எடுக்குது. தமிழக வரலாற்றில் இல்லை, இந்திய வரலாற்றிலேயே திரைப்படத்துறையில் ஒரு படத்தை இந்த அளவுக்கு போட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுத்துன்றது இதுக்கு முன்னாடி நடந்திருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் தான். சென்சார் தன்னுடைய ஈகோவுக்காக, மேலேருந்து தன்னை ஆட்டி படைக்கிற எஜமானர்களுக்காக எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அந்த படத்தை இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் பாராட்டத்தக்க ஒரு பெரிய அம்சம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கிளர்ந்து எழக்கூடிய, பொங்கி எழக்கூடிய விஜயனுடைய ரசிகர்கள் அமைதியாக இருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்கு, பொறுமையாக இருங்க, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் நாடகம் இருக்குது, கரூர் சம்பவம் மாதிரி நாம் அதில் போய் பலியாயிட வேணாம், நடக்கிறது நடக்கட்டும், அது எல்லாத்தையுமே விஜய் பார்த்துக்குவாரு, முடிவு நம்மளுக்கு சுபமாக தான் வரும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் தொண்டர்கள் அமைதியாக இருக்காங்க. ஜனநாயகனுக்கு ஏற்பட்ட அதே கதி வேற ஒரு திரைப்படத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ஏற்பட்டது. அதை பற்றி சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு. உலகம் சுற்றும் வாலிபன்.